ஏன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் periyazhvar திருமொழியில் இரண்டாம் பத்தில் 10ஆம் திருமொழி பார்க்கலாமா? இதில் கண்ணன் என்ன பண்ணுறான்னா, இடைப்பெண்கள்லாம் குளிக்கிறச்சே ஆற்றுல அவளோட ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து போய் மறைச்சி வச்சு விட்றானாம். மறைச்சி வச்சுட்டு அவளோட வளையலெல்லாம் பிடுங்கி வச்சு அவளோட ட்ரெஸ் எல்லாம் கொடுக்காத, கேட்டால் ஓடி போய் மறைஞ்சிக்கிறது, இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கானாம். இதெல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட்டாக யசோதை கிட்ட அந்த இடைச்சிகள்லாம் சொல்கிற மாதிரி இந்த 10 பாசுரங்களை பெரியாழ்வார் பாடியிருக்கார். எப்படி பாடியிருக்காருன்னு பார்க்கலாமா? ஆற்றில் இருந்து விளையாடுவோங்களை சேற்றில் இருந்து வளைத்துகில் கை கொண்டு காற்றிற்கடியனாய் ஓடி அகம்புக்கு மாற்றமும் தாரானால் இன்று முற்றும் வளைத்திறம் பேசானால் இன்று முற்றும். ஆத்தங்கரையில் விளையாடிட்டு இருந்த எங்கள் மேலெல்லாம் சேற்றை எடுத்து வாரி எறிஞ்சிட்டான். அதோடு இல்லாமல் எங்களோட புடவைகளோட கைவளைகளெல்லாம் எல்லாத்தையும் தூக்கிண்டு காற்றை விட வேகமாக உன்னோட வீட்டுக்குள்ளே புகுந்துட்டான். அவனை பேரு சொல்லி கூப்பிட்டா கூட ஏன்னு கேட்கல. இன்னைக்கு அவனை ஒரு கை பார்க்காம நாங்கள் போக போகிறது இல்லை அப்படின்னு சொல்லி யசோதை கிட்ட முறையிட்டுண்டு அவ வீட்டு வாசல்ல நிற்கிறா இடைச்சியர்கள். குண்டலம் தாழ குழல் தாழ நான் தாழ என் திசையோரும் இறைஞ்சு தொழுது ஏத்த வண்டு அமர் பூங்குழலார் துகில் கை கொண்டு விண்தோய் மரத்தானால் இன்று முற்றும் வேண்டவும் தாரானால் இன்று முற்றும். காதில் அணிந்திருக்கும் குண்டலங்கள் தாழ்ந்து அசைய, அழகிய கூந்தல்கள் அசைய, கழுத்தில் மாலை அசைய, என் திசையில் இருப்போரும் போற்றி புகழும் எம்பெருமானாகிய கண்ணன் வண்டுகள் மொய்க்கும் பூக்களை அணிந்த கோபியர்களாகிய எங்கள் புடவைகளை நாங்கள் கழற்றி வைத்துவிட்டு ஆற்றில் குளித்து கொண்டிருக்கும் போது உன் மகன் அவற்றை எடுத்து மரத்தின் உச்சியின் மீது வைத்துக்கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். கேட்டால் கொடுக்க மறுக்கிறான். எங்கள் உயிர் இன்றே போகும். எங்கள் புடவைகளை அவன் தர மறுப்பதால் இன்று ஒரு முடிவு செய்வோம் என்கின்றனர் கோபியர்கள். தடம்படு தாமரை பொய்கை கலக்கி விடம்படு நாகத்தை வால் பற்றி ஈர்த்து படம்படு பைந்தலை மேலெழ பாய்ந்திட்டு உடம்பை அசைத்தானால் இன்று முற்றும் உச்சியில் நின்றானால் இன்று முற்றும். பெரிய தாமரை பொய்கையை கலக்கி நஞ்சு உமிழும் காளிய நாகத்தை வாலை பிடித்து இழுத்து படமெடுத்த நாகத்தின் தலைமீது நின்று திருமேனி அசைய கூத்தாடின கண்ணனால் இன்று முடிந்தோம். அக்காளியன் படத்தின் மீது நின்ற கண்ணனால் இன்று முடிந்தோம். தேனுகுன் ஆவி செகுத்து பனங்கனி தானெறிந்திட்ட தடம்பெருந் தோளினாள் வானவர்கோன் விட வந்த மழை தடுத்து ஆனிரை காத்தானால் இன்று முற்றும் அவை உய்யக் கொண்டானால் இன்று முற்றும். கழுதை வடிவில் வந்த தேனுகாசுரனை பனைமரத்தின் மேலே இருந்து அசுரத்தன்மை கொண்ட பனைவழங்களை கீழே விழச் செய்தவன் தன்னுடைய வலிமை மிக்க தோளினால் கோவர்தன மலையை தூக்கி இந்திரனால் ஏவப்பட்ட பலத்த மழையில் இருந்து பசுக்களை காத்தவனால் எங்களுக்கு தீமை ஏற்பட்டது. ஆகையால் இன்று முடிவோம். அப்பசுக்களை வாழச் செய்தவன் எங்களை மறந்ததனால் நாங்கள் இன்று முடிவோம். ஆய்ச்சியர் சேரி அலை தயிர் பால் உண்டு பேர்த்து அவர் கண்டு பிடிக்க பிடியுண்டு வேய்த்தடன் தோளினார் வெண்ணெய்கொள் மாட்டாது அங்கு ஆப்புண்டு இருந்தானால் இன்று முற்றும் அடியுண்டு அழுதானால் இன்று முற்றும். ஆய்ச்சியர் வீடுகளில் வைத்திருந்த சிலுப்பிய தயிர் பால் இவற்றை உண்டு திருப்தி அடையாதவனாய் மீண்டும் அவர்கள் வீடுகளில் வெண்ணெய் திருட புகுந்தபோது அவர்கள் ஒளிந்து கொண்டு இவனை பிடித்து கட்டி போட்டு வெண்ணெய் உண்ண முடியாமல் அவர்களால் கட்டுண்டவனால் இன்று முடிவோம். அவர்களிடம் அடி வாங்கி அழுதவனால் இன்று முடிவோம். தள்ளி தளர்நடையிட்டு இளம்பிள்ளையாய் உள்ளத்தின் உள்ளே அவளை உரநோக்கி கள்ளத்தினால் வந்த பேச்சு முளை உயிர் துள்ளச் சுவைத்தானால் இன்று முற்றும். துவக்க அற உண்டானால் இன்று முற்றும். கால்களை ஊன்றி நடக்க முடியாத பிள்ளை பருவத்திலேயே கபடமாக வந்த பூதனையின் நோக்கத்தை மனதால் ஆராய்ந்து அவள் விஷம் தடவிய பாலை குடித்து அவள் உயிர் உண்டவனால் அல்லவோ அவன். நாங்கள் இன்று முடிவோம். பற்றில்லாமல் விஷப்பாலை உண்டவனால் இன்று முடிவோம். மாவலி வேள்வியில் மான் உருவாய்ச் சென்று மூவடி தாயென்று இறந்த மண்ணினை ஓரடியிட்டு இரண்டாம் அடிதனிலே தாவடியிட்டானால் இன்று முற்றும். தரணி அளந்தானால் இன்று முற்றும். மகாபலி நடத்திய யாகத்துல பிரம்மச்சாரியா போய் அவனோட 3 அடி நிலம் யாசகமா பெற்று ஓரடியா மண்ணுலகத்தெல்லாம் முழுசா அளந்தானாம். இன்னொரு அடியால விண்ணுலகத்தெல்லாம் அளந்தானாம். அப்படிப்பட்ட அளந்தவனால் இன்று முடிவோம். உலகத்தை அளந்தவனால் இன்று முடிவோம். தாழை தன் ஆம்பல் தடம் பெறும் பொய்கைவாய் வாழும் முதலை வலைப்பட்டு வாதிப்பு உன் வேழம் துயர்கெட விண்ணோர் பெருமானாய் ஆழி பணிகொண்டானால் இன்று முற்றும். அதற்கு அருள் செய்தானால் இன்று முற்றும். தாழ்ந்து தொங்கும் தாழம்பூ மலர்களும் ஆம்பல் மலர்களும் நிறைந்த பெரிய குளத்தில் வாழ்ந்து வந்த முதலையின் வாயில் சிக்கி துன்பத்தால் தவித்த யானையின் துயர் தீர்க்கும் பொருட்டு நித்திய சூரிகளின் தலைவனாகிய எம்பெருமான் கருட வாகனத்தின் மீது விரைந்து வந்து தனது சக்கரத்தால் முதலையை துண்டித்து கஜேந்திரனின் புஷ்பத்தை கைங்கரியத்தை பெற்றுக்கொண்டவனால் இன்று முடிவோம். அந்த யானைக்கு அருள் பாலித்தவனால் இன்று முடிவோம். வானத்து எழுந்த மழைமுகில் போல் எங்கும் கானத்து மேய்ந்து களித்து விளையாடி ஏனத்து உருவாய் இடந்த இம்மண்ணினை தானத்தே வைத்தானால் இன்று முற்றும். தரணி இடந்தானால் இன்று முற்றும். மழை மேகம் திரண்டு வானத்தில் எழுந்தாற்போல் கருத்த நிறம் கொண்டு ஒரு பன்றி உருவம் தரித்து காடு முழுவதும் உணவை தேடி திரிந்து உண்டு ஆரவாரத்துடன் விளையாடி ஹிரண்யாக்ஷனால் பாயை போல் சுருட்டி எடுத்துச் செல்லப்பட்ட பூமியை அவனை கொன்று தன் கோர பற்களினால் ஏந்தி கடலிலிருந்து வெளியே கொண்டு வந்து காத்த கண்ணபிரானால் இன்று முடிவோம். பூமியை தன்னுடைய தந்தத்தினால் ஏந்தி மீட்டெடுத்தவனால் இன்று முடிவோம். அங்கமலங்கண்ணன் தன்னை அசோதைக்கு மங்கை நல்லார்கள் தாம் வந்து முறைப்பட்ட அங்கு அவர் சொல்லை புதுவர்கோன் பட்டன் சொல் இங்கு இவை வல்லார்க்கு ஏதும் ஒன்றுமில்லையே. நல்ல குணம் பொருந்திய இடைக்குல பெண்கள் செந்தாமரை பூவை ஒத்த கண்களை உடைய கண்ணபிரானின் தீய செயல்களை பற்றி யசோதையிடம் முறையிட அவர்கள் வார்த்தையாக பெரியாழ்வார் அருளிச் செய்த இந்த 10 பாசுரங்களை இந்த சம்சாரத்தில் இருந்து கொண்டே சொல்பவர்களுக்கு ஒரு குறையும் வராது என்கிறார் ஆழ்வார்.